Hi guys, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் யாவரும் நலம் நிகழ்ச்சியினூடாக. அதிகமாக சிந்திக்கின்றீர்களா? இந்த டிப்ஸ் உங்களுக்கானது. அதீத சிந்தனை என்பது இந்த நவீனமான காலத்தில் அதிகமாகிக் கொண்டே செல்கின்றது. நமது முந்தைய தலைமுறைக்கு செய்தித்தாள்களையும் தொலைக்காட்சிகளையும் தாண்டி பெரும்பாலும் அவர்கள் சிந்திப்பதில்லை. அதனால் அடுத்தது என்ன என்ற நோக்கத்தோடு அன்றைய தினம் செய்ய வேண்டியதை மட்டும் திட்டமிட்டு சலனமின்றி செய்து முடிப்பார்கள். ஆனால் தற்போதைய இளைய தலைமுறைகளை இணைய தலைமுறை என்றே குறிப்பிடலாம். கையடக்க கணிப்பொறியாக ஸ்மார்ட் போன் கொண்டு நமது வாழ்வுக்கு தேவையில்லாத விடயங்களையும் கூட தெரிந்து கொண்டு அதனை பற்றி அதிகமாக சிந்தித்து அன்றைய நாளில் செய்ய வேண்டியதை செய்ய தவற விடுகின்றனர். அப்படியான அதீத சிந்தனையை தவிர்க்க சில எளிய முறைகளையும் இதில் தெரிந்து கொள்வோம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தலைப்பை கேட்டவுடன் மிகவும் அதிகமாக சிந்திக்க வேண்டுமோ என்று நினைக்க வேண்டாம். எளிதாக நாம் இப்போது சிந்திப்பது நமது வாழ்வுக்கு தேவையான ஒன்று தானா என யோசிக்க வேண்டும். நம்மால் நாம் சிந்திக்கும் விஷயத்தை செயல்படுத்த முடியுமா என பகுப்பாய்வு செய்ய வேண்டும். அதாவது தேவையில்லாத ஒன்றாக இருந்தாலோ, நம்மால் இதனை இயற்கை அதாவது கட்டுப்படுத்த முடியாது என்றாலோ அதனை நினைப்பதையே தவிர்க்க வேண்டும். தீர்வுக்கான கேள்விகள். ஒரு தவறு நடந்துவிட்டால் ஏன் இந்த தவறு என்பதை பற்றியோ, எப்படி இந்த தவறு நடந்தது என்பதை பற்றியோ ஆழமாக யோசிக்காமல் இதனை எப்படி சரி செய்வது என்பது பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டும். எப்படியும் நடந்ததை நம்மால் மாற்ற முடியாது, ஆனால் நடக்க போவதை நம்மால் மாற்ற முடியும் அல்லவா?
இயற்கையின் காரணமாக ஏதேனும் நிகழ்ந்தால் ஏன் என்ற கேள்வியே வேண்டாம். அடுத்தது என்று மட்டுமே சிந்திக்க துவங்குங்கள். நல்லது கெட்டது, நீங்கள் திட்டமிட்ட செயலை செய்ய போகின்றீர்கள் என்றால் அதனால் ஏற்படும் நன்மை என்னவென்று மட்டும் சிந்திக்காமல் நிகழும் அதிகபட்ச கெட்ட விடயங்கள் என்னவென்றும் யோசித்து அதற்கு நீங்கள் தயாராக இருக்கும்படி உங்களை நீங்களே பகுப்பாய்வு செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் ஒருவேளை கெட்டது நடந்தால் நீங்கள் அதிகமாக சிந்திக்க மாட்டீர்கள். நீண்டகால யோசனை வேண்டாம். உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய லட்சியம் ஒன்று அனைவருக்கும் கட்டாயமாக இருக்கும். அதனை தினம்தோறும் யோசித்து இன்று எப்படி அதை நினைத்தால் நாளை அது நடக்கப் போவது இல்லை என்று சிந்திக்க வேண்டாம். அதனை புரிந்து கொண்டு அதற்குரிய பாதையை நீங்களே திட்டமிடுங்கள். அதற்கான தினசரி நடவடிக்கைகளையும் பட்டியலிடுங்கள். அன்றைய தினம் என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே சிந்தியுங்கள். அதனை செயல்படுத்தவும் தொடங்குங்கள். உடல் இருக்கும் இடத்தில் மனம். என்றுமே நமது உடல் எங்கு இருக்கின்றதோ அங்குதான் நமது மனமும் இருக்க வேண்டும். பள்ளிக்கூடத்தில் எதையோ சிந்திப்பது வேறு, ஆனால் நமது வேலை செய்யும் இடத்தில் அவ்வாறு செய்வது நம்மை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லாது. நாம் எங்கு இருக்கின்றோமோ அங்குதான் மனமும் இருக்க வேண்டும். நினைவாற்றலை அதிகப்படுத்த வேண்டும். உங்கள் நினைவாற்றலை அதிகப்படுத்த பயிற்சி மேற்கொள்ளுங்கள். அவ்வாறு நினைவாற்றலை அதிகப்படுத்தி அதிகமாக புத்தகம் படிக்க தொடங்குவதோடு அல்லது புதிய விடயங்களை கற்றுக்கொள்ளவும் தொடங்குவீர்கள். அது உங்கள் அதீத சிந்தனையையும் தவிர்க்கும். செயலை மாற்றுங்கள். அதீத சிந்தனை தோன்றினால் அதனை நினைக்க கூடாது என்று நினைத்து அதனை இன்னும் இன்னும் ஆழமாக சிந்தித்து சென்று விடுவீர்கள். அப்படியான சமயத்தில் அதீத சிந்தனையை தவிர்க்க வேறு செயலை செய்ய வேண்டும். உடனடியாக உடற்பயிற்சி செய்வதோ அல்லது வேறு ஏதேனும் நமக்கு பிடித்ததை செய்வதையோ தொடர வேண்டும். இந்த மாதிரியான நடவடிக்கைகள் நமது அதீத சிந்தனை எனும் எண்ண ஓட்டத்தையும் குறைக்கும். மீண்டும் இவ்வாறானதொரு சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் துஷா.